Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. 10th Standard Science, Unit 17, Reproduction in Plants and Animals.
17.8.2 Structure of Human Ovum.
If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification.
17.8.2 Structure of Human Ovum. அண்டத்தின் அமைப்பு. The mature ovum or egg is spherical in shape. முதிர்ச்சி அடைந்த அண்டம் ஒரு கோள வடிவமானது, ஒரு பந்து மாதிரியான வடிவமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. The ovum is almost free of yolk. அண்டமானது கருவுணவு அற்றது அப்படிங்கிறாங்க. நம்ம முட்டை பார்த்துருப்போம், கோழி முட்டை, அதில் மஞ்சள் கரு இருக்கு இல்லையா, அதுதான் கரு உணவு அப்படிங்கிறாங்க. அது நம்முடைய மனித கரு முட்டையில் அந்த யோக்குங்கிற கரு உணவு இருக்காது. It contains abundant cytoplasm and the nucleus. இது அதிக அளவு சைட்டோபிளாசத்தையும் உட்கருவையும் கொண்டுள்ளது. The ovum is surrounded by three membranes. The plasma membrane is surrounded by inner thin zona pellucida and an outer thick corona radiata. அண்டமானது மூன்று சவ்வுகளால் சூழப்பட்டுள்ளது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று சவ்வுகள் அப்படின்னு இங்கே குறிப்பிட்டிருக்குது. அதில் உட்புற அப்படின்னா இந்த சோனா பெலுசிடாங்கிறது இந்த பாகம், இந்த பிங்க் கலரில் வர்ற பாகம், இந்த பாகம் சோனா பெலுசிடாங்கிற பாகம். வெளிப்புற கொரோனா ரேடியேட்டா அப்படிங்கிறது இந்த பாகம். இதனால் சூழப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. The corona radiata is formed of follicle cells. இதுதான் பாலிக்கிள் செல்கள் அப்படிங்கிறது. இது எல்லாமே இந்த செல்களால் தான் இந்த கரோனா ரேடியேட்டா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். செல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பாலிக்கிள் செல்களால் ஆனது. இந்த பாலிக்கிள் செல்களால் அந்த கரோனா ரேடியேட்டா உருவாயிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. The membrane forming the surface layer of the ovum is called vitelline membrane. அண்டத்தின் மேற்புற படலத்தின் சவ் விட்டலின் சவ் என்று அழைக்கப்படுகிறது. The fluid filled space between zona pellucida and the surface of the egg is called perivitelline space.
அண்டத்தின் மேற்பரப்புங்கிறது இந்த விட்டலின் சவ்வுன்னு சொல்றோம் பார்த்தியா, இது அண்டத்தின் மேற்பரப்பிற்கும் சோனா பெலுசிடாவிற்கும் அப்படிங்கிறாங்க. சோனா பெலுசிடாங்கிறது இந்த பிங்க் கலர் வருது. இந்த ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட இடையில் இருக்கக்கூடிய திரவம் போன்ற பகுதின்னு இந்த பகுதியை தான் சொல்றாங்க. இதுதான் பெரிவிட்டலின் இடைவெளி. Puberty, பருவமடைதல். The reproductive system in both males and females becomes functional and an increase in sex hormones production resulting in puberty. ஆண்கள் மற்றும் பெண்களில் பாலியல் ஹார்மோன்களின் சுரப்பு அதிகரிப்பதனால் இனப்பெருக்க மண்டலம் செயல்பட தொடங்குதல் பருவமடைதல் எனப்படும். This phenomenon tends to start earlier in females than in males. ஆண்களை விட பெண்களில் இந்நிகழ்வு முன்னதாகவே துவங்குகிறது. Generally, boys attain puberty between the age of 13 to 14 years, while girls reach puberty between 11 to 13 years. பொதுவாக ஆண்கள் 13இலிருந்து 14 வயதிற்குள்ளும் பெண்கள் 11 வயதிலிருந்து 13 வயதுக்குள்ளும் பருவமடைகின்றனர். In male, the onset of puberty is triggered by the secretion of the hormone testosterone in the testes. In female, the secretion of estrogens and progesterone from the ovary. ஆண்களின் விந்தகங்களில் சுரக்கும் டெஸ்டாஸ்டிரான் மற்றும் பெண்களில் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்டிரான் ஹார்மோன்களின் தூண்டுதலால் பருவமடைதல் தொடங்குகிறது. The secretion of both male and female hormones are under the control of the pituitary gonadotropins, luteinizing hormone and follicle stimulating hormone. Pituitary சுரப்பியின் கொனடோட்ரோபின், லூட்டினைசிங் ஹார்மோன் மற்றும் பாலிக்கிள் செல்களை தூண்டும் ஹார்மோன்கள் ஆகியவற்றால் ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க ஹார்மோன்களின் சுரப்பானது கட்டுப்படுத்தப்படுகிறது. Let us see about 17.9 menstrual cycle process of ovulation on the next video.
This video is available in Tamil on our channel.
If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.